ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு புதியதாக இடைநிலை ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஐந்து நாட்கள் பயிற்சி அளிக்க இருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டீட்டெயில் பார்ப்பதற்கு முன்னாடி, அதாவது பயிற்சி சம்மந்தமான டீட்டெயிலை பார்ப்பதற்கு முன்னாடி உங்களுடைய முதல் நாள் அனுபவம் பள்ளியில், நம்முடைய அரசு பள்ளியில் உங்களுடைய முதல் நாள் அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐந்து நாள் பணி பணியிடை பயிற்சி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த துறையில் நம்ம தேர்வு செய்யப்பட்டாலும் நம்ம அந்த துறை சார்ந்த அடிப்படை திறன் சம்பந்தமான பயிற்சிகள் வந்து நமக்கு வழங்கப்படும். அதே மாதிரி தான் நமக்கு இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐந்து நாட்கள் பயிற்சி வழங்க இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேதி வந்து நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அடுத்த மாதம் நான்காம் தேதியிலிருந்து பயிற்சி தொடங்க இருக்குது. தொ நமக்கு பயிற்சி நடைபெறும் இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் டயட் இருக்கும். ஸோ அந்த டயட்டில் தான் நமக்கு வந்து என்ன நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் நடக்க இருக்குது. சப்போஸ் அந்த டயட்டில் போதுமான காற்றோட்ட வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி போன்ற அடிப்படை தேவைகள் வந்து பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இருந்ததுன்னா வேறு இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டயட்டில் தான் நமக்கு இந்த பயிற்சி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து மதிய உணவு வந்து அவங்களே தந்துடுறாங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பயணப்படி, நம்முடைய போக்குவரத்து செலவுக்கான பயணப்படியை அவங்க கொடுத்துட்றாங்க. மீதி எந்த படியும் நமக்கு வழங்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் முக்கிய தகவல். பயிற்சி நடைபெறும் நாள் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஐந்து நாட்கள் நடைபெறும். ஸோ பயிற்சி நடைபெறும் நாள் அந்த ஐந்து நாட்களும் பணி விடுவிப்பு செஞ்சு என்ன பண்ணணும்னா தலைமை ஆசிரியர் வந்து பயிற்சிக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ இதில் வந்து நம்ம ஜாலியாக எப்படி எப்படிலாம் நம்ம நமக்கு எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்களோ டயட்டில், அதாவது நம்மளுடைய ட்ரைனிங் சென்டரில், டீச்சர் ட்ரைனிங் சென்டரில், ஸோ அதே தான் பேஸ் பண்ணி அங்கேயும் தருவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஒரு மோட்டிவேட்டடாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க நம்முடைய ட்ரைனிங் சம்மந்தமான டீட்டெயில்ஸு. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.